Hi friends, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப சூப்பரான, ரொம்பவே ஆரோக்கியமான, வாயில் வச்ச உடனே கரையக்கூடிய ராகி அல்வா தான் செய்ய போகிறேன். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். இந்த மாதிரி நீங்கள் அல்வா செஞ்சு கொடுங்க, குழந்தைங்க எல்லாரும் பார்த்தீங்கன்னா போட்டி போட்டு சாப்பிடுவாங்க. நான் ஃபஸ்ட் டைம் செஞ்சு கொடுத்தேன், எல்லாரும் விரும்பி சாப்பிட்டாங்க. ஸோ வாங்க இப்போ எப்படி ஈஸியான முறையில் ராகி அல்வா செய்யலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாமா? அதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம JJ family சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிட்டு ஆள்னு கொடுத்துக்கோங்க. இப்போ வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம்.
ஃபஸ்ட்டு ஒரு கப்பு வந்து ராகி வந்து எடுத்துக்கிட்டேன். கேழ்வரகு ராகி மாவில் கூட நம்ம வந்து செய்யலாம். ஆனால் அந்தளவுக்கு வந்து பர்ஃபெக்டாக வராது. இந்த மாதிரி நீங்கள் முழு ராகி வச்சு நீங்கள் செஞ்சு பாருங்கள், அதிக பால் கிடைக்கும், நல்லா சூப்பராக இருக்கும் ஹல்வா டேஸ்ட்டு. நல்லா கழுவிட்டு தண்ணி சேர்த்து குறைஞ்சது ஒரு 5 to ஒரு 6 மணி நேரமாவது கண்டிப்பாக வந்து ஊறணும். இப்போ பாருங்கள், நல்லா வந்து ராகி ஊறி வந்திருக்கு. இப்போ தண்ணி எல்லாமே நான் வந்து கம்ப்ளீட்டாக வந்து வடிச்சிட்டு மிக்சி ஜாருக்கு நான் வந்து மாற்றிக்கிட்டேன். இது கூட நான் வந்து கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா வந்து அரைச்சிக்கிறேன். ஒரு 3 டைம் நான் வந்து அரைச்சி அரைச்சி நான் வந்து ராகி பால் வந்து எடுத்துக்கிறேன். இப்போ பாருங்கள், நான் வந்து எல்லா ராகி பாலுமே நான் வந்து எடுத்துட்டேன். இந்த அளவுக்கு நல்லா வந்து முழுமையாக நீங்கள் வந்து ராகி பால் வந்து எடுத்துக்கோங்க. இப்போ இந்த ராகி பாலை வந்து கொஞ்சம் புளிக்க வச்சு செய்யலாம். ஆனால் நான் வந்து பார்த்திங்கன்னா அப்படியே தான் செய்ய போகிறேன். ஒரு அரை மணி நேரம் மட்டும் அப்படியே வந்து வச்சிடுறேன். இப்போ பார்த்தீங்கன்னா நான் ஒரு கப்பு ராகிக்கு 3/4 கப்பு வந்து வெல்லம் வந்து எடுத்துக்கிட்டேன். 3/4 கப்பு கொஞ்சம் கூட, ஒரு கப்பு கூட எடுத்துக்கோங்க, சரியாக இருக்கும். நான் வந்து கொஞ்சம் ஸ்வீட்டு வந்து கொஞ்சம் கம்மியாக தான் வந்து சேர்ப்பேன், அதனால் கம்மியாக எடுத்திருக்கேன். ஒரு கப்பு கரெக்டாக இருக்கும். இப்போது இது எல்லாமே நல்லா நான் வந்து கலந்து கொடுத்துட்டு எந்த கடாயில் நம்ம வந்து அல்வா செய்ய போகிறோமோ அதில் வந்து ராகி பால் வந்து அளந்து எடுத்துக்கிறேன். மொத்தமாக 3 கப்பு வந்து ராகி பால் வந்து தேவைப்படும். கரெக்டாக எனக்கு வந்து 2.5 கப்பு வந்து கிடச்சிருக்கு. நான் எக்ஸ்ட்ரா வந்து ஒரு அரை கப்பு தண்ணி சேர்த்துக்கிறேன். இந்த மாதிரி ஹல்வா செய்யறதுக்கு இந்த மாதிரி வந்து அடிக்கனமான பாத்திரம் இல்லை அப்படின்னா நான்ஸ்டிக் தவா வந்து எடுத்துக்கோங்க. அப்போ தான் கரெக்டாக இருக்கும், அடி பிடிக்காமல். இப்போ தான் நான் வந்து ஸ்டவ்வை ஆன் பண்ணுறேன். இப்போது ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா நல்லா மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா கைவிடாமல் வந்து கிளறிக்கிட்டே இருக்கணும். ஃபஸ்ட்டு இந்த மாதிரி வந்து நம்மளுக்கு கட்டி தட்டுற மாதிரி தான் இருக்கும். நம்மளுக்கு இன்னும் போக போக நம்மளுக்கு எல்லாமே நல்லா இந்த அளவுக்கு வெந்து வந்துடும்.
நீங்கள் தண்ணியில் கை நனைச்சிட்டு தொட்டு பாருங்கள், நம்மளுக்கு கையில் ஒட்டாமல் வரணும். ராகி நல்லா நம்மளுக்கு வெந்து வந்திருக்கு. இப்போ இது கூட நம்ம வந்து 3/4 கப்பு வெல்லத்தை ஒரு 1/4 கப்பு தண்ணி சேர்த்து வெல்லத்தை கரைச்சிட்டு வடிகட்டி சேர்த்துக்கிட்டேன். இப்போது நல்லா வந்து கிளறிக்கிட்டே இருக்கணும். நான் மொத்தம் பார்த்தீங்கன்னா அரை கப்பு வந்து நெய் எடுத்திருக்கேன். இந்த மாதிரி நெய் உங்களுக்கு அதிகமாக சேர்க்க விருப்பம் இல்லை அப்படின்னா தேங்காய் பால் கூட நீங்கள் வந்து சேர்த்துக்கோங்க. நம்ம ராகி நம்ம பால் நம்ம மிக்ஸ் பண்ணுறோம் பார்த்தீங்களா, அது கூடவே ஒரு அரை கப்பு தேங்காய் பால் சேர்த்து நல்லா வந்து கலந்துக்கோங்க. ஆனால் இந்த மாதிரி ஹல்வாக்கு கொஞ்சம் நெய் அதிகமாக சேர்த்தா தான் டேஸ்ட் நல்லா சூப்பராக இருக்கும். என்ன கொஞ்சம் டைம் வந்து கொஞ்சம் அதிகமாகும், ஆனால் டேஸ்ட்டு சூப்பராக இருக்குங்க. ஸோ மிஸ் பண்ணாமல் நீங்கள் இந்த ராகி அல்வாவை செஞ்சு கொடுத்து பாருங்கள். நான் அரை கப்பு நெய் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நல்லா இந்த அளவுக்கு மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கிறேன். கடாயில் நல்லா ஒட்டாமல் நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர்ற வரைக்கும் நல்லா மிக்ஸ் பண்ணிகிட்டே இருக்கணும். இப்போ பாருங்கள், நம்மளுக்கு ஹல்வா வந்து ரெடி ஆயிருச்சு. உங்களுக்கு பார்த்தாலே தெரியும், நல்லா வந்து கடாயில் ஒட்டாமல் வருது பாருங்களேன். அந்த ஓரங்களில் நல்லா வந்து நம்ம ஊற்றுற நெய் எல்லாமே பிரிஞ்சு வரணும். அது மட்டும் இல்லை, நம்ம அல்வாவை நம்ம எடுத்து போடும்போது நல்லா வந்து ஒட்டாமல் வந்து விழுகணும். பார்த்தீங்களா, ஹல்வா நம்மளுக்கு சூப்பராக ரெடி ஆயிருச்சு. கொஞ்சமாக நீங்கள் கையில் வந்து நீங்கள் எடுத்து பாருங்களேன், நம்மளுக்கு ஒட்டாமல் நல்லா திரண்டு வரணும். சூப்பரான வந்து ஹல்வா நம்மளுக்கு ரெடி ஆயிருச்சு. இப்போ நான் வந்து கொஞ்சமாக நெய்யில் முந்திரி கிஸ்மிஸை வந்து ஃப்ரை பண்ணி சேர்த்துக்கிட்டேன். அவ்வளோதாங்க, ரொம்ப ரொம்ப சுவையான வாயில் வச்ச உடனே கரையக்கூடிய ராகி ஹல்வா வந்து ரெடி ஆயிருச்சு. நல்லா வாழை இலையில சுட சுட இந்த ஹல்வாவை போட்டு சாப்பிடும்போது செம்ம டேஸ்ட்டுங்க, வேற லெவலில் இருந்துச்சு. இன்னைக்கு நான் அந்த ஹல்வாவை செஞ்சு கொடுத்தேன் பாருங்க, குட்டீஸ்லாம் பார்த்தீங்கன்னா சூப்பராக விரும்பி சாப்பிட்டாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மறக்காமல் இந்த ராகி ஹல்வா ரெசிபியை நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ண மறந்துடாதீங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.